Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி பிப்ரவரி 18ஆம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, இப்போதைய காலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நேற்றுக்கு நமக்கு தங்கம் ஒரு கிராமுக்கு 120 ரூபாய் குறைந்து 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 14,320 ரூபாய்க்கு, வெள்ளியோட விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அதே 265 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய காலை நிலவரம் சர்வதேச அளவில் எப்படி இருக்குது அப்படின்னா, சர்வதேச அளவில் மீண்டும் தங்கம் விலை வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிட்டு, நேற்று நைட்டு போட்டிருந்த வீடியோவில் தங்கம் விலை குறைஞ்சு தான் காணப்படுது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தங்கம் விலை மீண்டும் அதிகரிக்க தொடங்கி இன்றைக்கி காலையில் நம்ம இப்போ ஒரு 8:45 நிலவரப்படி பார்க்கும்போது சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து தான் காணப்படுது. ஆனால் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து 90.59 பைசா அந்த மாதிரி இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 15லேருந்து ஒரு 20 பைசா வரைக்குமே நமக்கு இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து ஸ்ட்ரென்த்தனாக தான் இருக்குது. இருந்தாலும் சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து ஒரு ஏற்றத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால இன்றைக்கி தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இப்போதைய நிலவரத்தை வச்சு பார்க்கும்போது எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா, ஒரு கிராமுக்கு ஒரு 80 ரூபாயிலிருந்து ஒரு 200 ரூபாய் வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இப்போதைய நிலவரப்படி இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரேட் அப்டேட் ஆகிறதுக்கு இனிமேல் டைம் இருக்குது. அதில் இன்னும் அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் கூட நிறையவே இருக்குது. லாஸ்ட் டைம் கூட சேஞ்சஸ் வந்து நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இன்றைக்கி விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இப்போதைய நிலவரப்படி வந்து இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கடுத்து வெள்ளியோட விலை. வெள்ளியோட விலை வந்து சர்வதேச அளவில் ஒரு சின்ன இறக்கத்தில் தான் வந்து இருக்குது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் நமக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால வெள்ளி விலை ஒரு கிராமுக்கு ஒரு 3 ரூபாயிலிருந்து ஒரு 9 ரூபாய் 10 ரூபாய் வரைக்குமே குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரேட் வந்து அப்டேட் ஆனதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.